ரஷ்யாவுக்கு போகும்போது புதினை கட்டி பிடிச்சி வைக்கும்போது செலன்ஸ்கி உத்தர் உக்ர உக்ரைன் அதிபர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு போர் குற்றவாளியை நீங்கள் எப்படி கட்டி பிடிச்சிங்கன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் ம்
அடுத்து அதே மாசத்துல திருப்பி வந்து இவரை கட்டி பிடிக்கிறாரு. இப்போ அதில்
பிரதமர் போனதுனால அங்கே ஏதாவது சமாதானம் ஏற்பட போகுதா?
லடாக் பகுதியில் இவ்வளோ இவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் வந்து சீன படை வந்து ஆக்கிரமிச்சிருச்சு.
ம்
நம்ம என்ன சீனான்னு வார்த்தையை பாராளுமன்றத்தில் பயன்படுத்தலையே. வர்த்தக பற்றாக்குறை இருக்குது நமக்கும் சீனாவுக்கும். அப்போ அந்த கொள்கையில் நம்ம உண்மையாக இருக்கமா?
ம்
நீ வலதுசாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா சீனாவை எதிர்க்கிற மாதிரி அவங்களுடைய பத்திரிகையில் எல்லாத்துலேயும் ஒரு சீன பொருட்களை புறக்கணிங்கன்னு. ஆனால் நடக்கிறது வந்து வேற கூத்து.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய solliadi நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் பாண்டியன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார் வணக்கம். சார், இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா போயிருக்காரு, யுக்ரைன் போயிருக்காரு. இந்த பயணத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ரொம்ப ஒரு நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. ஏன்னா ரொம்ப முக்கியமான கட்டத்தில், அது குறிப்பாக பிஜேபியோட த்ரீ பாயிண்ட் ஜீரோ அந்த மூணாவது கட்டத்தில் இந்த பயணம் நடந்திருக்கு. இந்த பயணத்துக்கு முந்தி ஒரு பயணம் நடந்துச்சு. அதாவது ஜூன் வந்து நாலாம் தேதி ரிசல்ட்டு. அது முடிஞ்சோடனே உடனே அவர் இத்தாலிக்கு போகிறாரு. இத்தாலிக்கு போயிட்டு சுவிட்சர்லாந்து போகாமல் வர்றாரு. ஏன் சுவிட்சர்லாந்து போகாமல் வர்றாருங்கிறத நம்ம வந்து இப்போ ரெண்டு போர் உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களுக்கான, அது குறிப்பாக அந்த காசா பகுதியில் பெரிய போர் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரெண்டு நாளாக கூட இந்த ரெண்டு இடத்துலையும் போன வாரம் பெரிய பேச்சுவார்த்தை முடிய போகிற மாதிரி ஒரு கொண்டு போயிட்டு ரெண்டு இடத்துலையுமே போன வாரம் ஃபுல்லாக நேற்று வர கடுமையான சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு இந்த போரெல்லாம் ஏன் நடக்குது, இதில் வந்து ஆயுத வியாபாரம் ஏன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதான் நம்ம இந்த இதில் நான் உங்களுக்கு ரொம்ப குறிப்பாக குறைச்ச நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். இதில் வந்து இதை போருக்கு முன்னாடி தமிழ்நாட்டு வரலாறு ஒரு நிமிஷத்தில் நம்ம பார்த்துட்டு வேகமாக போயிடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்திய முதல் அரசியல் சட்டம் திருத்தப்படுது, குறிப்பாக இடஒதுக்கீடுக்காக.
ம்
ஆனால் இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொது சொத்துக்களுக்கு சேதம் இருக்காது, பொது மக்களுக்கு இடையூறு இருக்காது. அதான் முக்கியமானது. நீங்கள் உயிர் பலி நிச்சயமாக இருக்காது. இது எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்துக்காக போராடுறது எப்படி, அந்த போராட்ட வடிவங்கள் எப்படி, அந்த சமுதாய இயக்கம் எப்படி கொண்டு போணுச்சு, எப்படி பாராளுமன்றத்திலே உறுப்பினரே இல்லாமல் அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக தமிழ்நாட்டு கொண்டாந்தாங்கிறது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அதே மாதிரி ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு வந்து ஒரு பல காரணிகள் இல்லை, ஒரு காரணி ரெண்டு காரணி இல்லை, பல இண்டெக்ஸில் முதலிடம் வகிக்குது. அப்போ ஏன் எப்படி வகிக்குது ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள?
இல்லை, எனக்கு இங்கே என்ன கேள்வினா, இப்போ பிரதமர் ரஷ்யா யுக்ரைன் போனதுனால ஏதாவது பயன் இருக்குமா?
ஆ அந்த பலன் எப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் அந்த போர் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அவர் போனது வந்து, இப்போ நீங்கள் ரஷ்யாவுக்கு போகும்போது புதினை கட்டி பிடிச்சி வைக்கும்போது செலன்ஸ்கி உத்தர் உக்ர உக்ரைன் அதிபர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு போர் குற்றவாளியை நீங்கள் எப்படி கட்டி பிடிச்சிங்கன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் ம் ம்
அடுத்து அதே மாதத்தில் திருப்பி வந்து இவரை கட்டி பிடிக்கிறாரு. இப்போ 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 நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஒரு போன வாரத்தில் நமது மோடி வந்து உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை கட்டி பிடிக்கிறாரு.
ம்
இப்போ நீங்கள் இது என்ன கூத்தா, அரசியல் கூத்தா? நம்ம தமிழ்நாட்டு அரசியலையும் இந்திய அரசியலையும் நம்ம வந்து நகைச்சுவையாகவும் இதாகவும் பார்க்குறோம். இது அதோட நகைச்சுவையாக நான் பார்க்குறேன், மக்களும் பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
ம்
இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூ
என் என்ன நகைச்சுவை அப்படி அதில் இருக்கு?
ஆமாம், நீங்கள் இப்போ என்ன சொல்கிறாரு செலன்ஸ்கி வந்து அந்த போய் புதினா போய் கட்டி பிடிக்கும்போது அப்போ நீ போர் குற்றவாளிங்கிறாரு.
ம்
அது போர் வந்து துவங்கி ரெண்டரை வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட. அப்போ உக்ரைன் போர் பிப்ரவரி அந்த இருபத்தி ரெண்டில் துவங்கி கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. உக்ரைன்கிறவுடைய பொருளாதாரமே டோட்டலாக சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. போன வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட ரஷ்யன் பகுதியை உக்ரைன் போய் பிடிச்சிக்கிடுச்சு.
ம்
இப்போ திருப்பி அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுற மாதிரி, அதாவது மறு வினையை ஏற்படுத்துகிற மாதிரி நேற்று முந்தா நாள் ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே குண்டு போட்டு முக்கியமான இடத்துல இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் அணு சம்மந்தப்பட்ட அந்த அணு உலைகள் எல்லாம் அழிக்கிறதுக்கான ரெண்டு பேருமே அப்பப்போ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த போர் வந்து நடக்குது. இப்போ முதல்ல வந்து சுவிட்சர்லாந்தில் ஏன் சொன்னேன், இத்தாலிக்கு போயிட்டு ஏன் பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நூறு நாடு கலந்துக்கிட்டது, என்ன கலந்துக்கிட்டதுன்னா இந்த போர் ஒப்பந்தம், அது பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நேட்டோ நாடுகள் ஏற்பாடு பண்ணதில்
இப்போ பிரதமர் போனதுனால அங்கே ஏதாவது சமாதானம் ஏற்பட போகுதா?
இல்லை. இவர் இப்போ தமிழ்நாட்டில் உள்ள, தமிழ்நாட்டில் சாரி இந்தியாவில் உள்ள வலதுசாரிகளும் பிஜேபி என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு பெரிய சர்வதேச இதில் வந்து நல்ல ஆளுமையோடு இருக்கார், பெரிய பிரபலமாக இருக்கார், இவர் போனால் அது பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சிடலாம்.
ம்
தமிழக மீனவர்கள் மாட்டும் போது அது இந்திய மீனவர்களும் கூட போட மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மணிப்பூரில் நடக்கும்போது அதுக்கு பிரதம மந்திரி போக மாட்டார், உள்நாட்டுக்குள் நடக்கிறதுக்கும் இது இந்த மாதிரி விஷயத்துக்கு
ஆ இதுதான் இங்கே சந்த கேள்வி எழுப்புது. இங்கே உள்நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பிரதமர் மோடி கவனம் செலுத்த மாட்டேங்கிறாரே, அதான் ஏன் அப்படின்னு கேட்குறேன்.
அதுதான். அது அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ இதில் வெளிநாட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தேச தேசிய அந்த இதர ஆலோசகர் அஜித் தோவால் போன்றவர்கள் இந்த த இந்தியாவினுடைய ஆதிக்க இனத்தில் சம்பந்தப்பட்டவர்களோட சேர்ந்து ஆலோசனை பண்ணி தவறான பொருளாதார கொள்கை, தரு தவறான சர்வதேச கொள்கையில் வந்து மோடியை வந்து தள்ளிட்டே போகிறாங்க.
ம்
மோடி அதால் புரிஞ்சிக்க முடியாமல் அவருக்கு வந்து அந்த விளம்பர பிம்பம் மட்டும் இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல கொண்டு போகிறாரு. அதனால தான் இந்த தோல்வி, தொடர் தோல்வி வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ரைன்லேருந்து
இல்லை, அப்போது விளம்பரத்துக்காக தான் இப்போ யுக்ரைன் ரஷ்யா கூட போயிருக்காரா?
அதில் சந்தேகமே கிடையாது.
ம்
ரஷ்யாவுக்கு போனதில் வியாபார நோக்கம் உண்டு, அதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது.
ம்
உக்ரைன் போனதில் எந்த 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 இதுவும் கிடையாது.
ம்
இன்னும் சொல்ல போனால் உக்ரைனில் போய் அவர் என்ன சொல்கிறாருன்னா, குறிப்பாக அவருக்கு வந்து எந்த மதம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்தியாவில் வந்து பெரும்பான்மை மதம், அது அதுக்காக தான் பிஜேபி இருக்கிற மாதிரி காமிப்பார். அங்கே போய் என்ன சொல்கிறாருன்னா, புத்த இடத்துலேருந்து நான் வர்றேன், அது இந்தியாவே புத்த மதத்தில் இருக்கிற மாதிரி சொல்கிறாரு.
ம்
புத்த மதங்கிறது இதுக்கு எதிரான மதம். ஆக்சுவலாக டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த தத்துவத்துக்கு எதிராக வளர்ந்த மதம். ஆனால் அங்கே போய் அதை சொல்கிறாரு. காந்தியை ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்னோடு நம்ம சொல்ல வேண்டாம், கோட்சேவால் கொலை செய்யப்பட்டவர். ஆனால் அது சார்பாக இவங்க ஆதரவு கொடுக்குறவங்க அங்கே போய் என்ன சொல்கிறாரு, மகாத்மா காந்தி சார்பாக நான் வருகிறேன் அப்படிங்கிறாரு. எப்போ?
ம்
போன வாரம் உக்ரைன் போனப்ப. அப்போ இதுலேருந்து அந்த என்ன தத்துவத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது அதில் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு பிம்பத்துக்காக மட்டும்தான் இருக்குங்கிறத ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் சண்டை நடந்துக்குது பெருசாக.
இல்லை ம் புரியுதுங்க. இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, புதிய இந்தியா அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க, இன்னொன்று ஸ்ட்ராங் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க, அடித்தா திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தொடர்ச்சியாக இங்கே உள்நாட்டுக்குள்ளே வந்து மீனவர்கள் தாக்கப்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. ஏன் இந்த புதிய இந்தியா, ஸ்ட்ராங் இந்தியா, அடித்தா திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற கொள்கையெல்லாம் வந்து மீனவர்களை பாதுகாக்கிறதுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்குது?
நீங்கள் ஒரு இது தமிழ்நாட்டோட பிரச்சனை, கச்சத்தீவு மீட் பண்ணணும்னு சொன்னாங்க திடீர்னு போன எலெக்ஷன் ரிசல்ட்டில். இது எதுவுமே நடக்காது. ஏன் நடக்காதுன்னு சொல்கிறேன்னா, இவங்க தமிழர்கள் மேலே ஒரு ஒரு இதுவே கிடையாது, அவர்களை இந்தியர்களாக மதிக்கிறதே கிடையாது, எந்த இடத்துலையும் கிடையாது.
ம் ம்
இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு மூணு மா இப்போ ஒன்றரை மாதத்துக்கு முந்தி பங்களாதேஷில் மிகப்பெரிய உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு மாணவர்கள் ஒரு வாரத்தில் கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்டவர்களுடைய பிரதம மந்திரி ஹசீனா இந்தியாவில் அசிலம், அதாவது அடைக்கலம் தேடி இருக்காங்க.
ம்
ஆக்சுவலாக நம்ம அடைக்கலம் கொடுத்துருக்கணுமா கொடுக்கக்கூடாதா, அல்லது ஒரு பிரதம மந்திரிக்கு ஒரு ஆபத்தான நேரத்தில் அடைக்கலம் கொடுக்கலாமா? அடைக்கலம் கொடுக்கலாம், அதில் தப்பே கிடையாது. இவங்க சொல்கிற ஒரு முஸ்லீம் லீடர், அவங்க சைனாவுக்கு ஆதரவு போக்கில் இருந்தவங்க. நம்ம திருப்பூரில் உள்ள இண்டஸ்ட்ரியை ஆல்மோஸ்ட் கடந்த ஆறு வருஷமாக அழிச்சிட்டு அதனுடைய அந்த இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக குறிப்பாக உசேரி, அதாவது அந்த பின்னலாடை அவ்வளவும் மே பங்களாதேஷுக்கு போயிடுச்சு. அப்போ ஒரு திருப்பூர் அழிக்கப்பட்டு பங்களாதேஷ் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மேற்கு வங்க முதல்வர் வந்து ஒரு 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 மாதத்துக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, அந்த தீஸ்தா நதிக்கு வந்து எங்களை கேட்காம, மேற்கு வங்க முதல்வரையோ மக்களையோ கேட்காம நீங்களே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டீங்க. இந்த அம்மா அங்கேருந்து அசலம் அது அடைக்கலம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முந்தி இது நடந்துச்சு.
இல்லை, எனக்கு இங்கே ஒரு சந்தேகம் உள்ளது. இப்போ அண்டை நாட்டை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்குறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம தாய் நாட்டை சேர்ந்த மீனவர்களோட பாதுகாப்புல மட்டும் ஏன் அக்கறை செலுத்த மாட்டேங்கிறாங்க?
இல்லை, முழுக்க முழுக்க தமிழ் தமிழ் இனம் தமிழர்கள்ங்கிற தவிர்த்து வேறு எதுவுமே எனக்கு தெரியல.
ம்
இதனால் இவங்க இவங்க கொடுக்க மாட்டாங்கிற மாதிரி தான் நான் வந்து என்னுடைய உறுதியான கருத்தை பதிவு பண்ண வேண்டிய நெருக்கடி வருது.
அப்ப ஒட்டுமொத்தமா தமிழர்களை வந்து பிஜேபி புறக்கணிக்குதா?
ஆமாம், இந்த பட்ஜெட்டில் இப்போ தமிழ்நாடுங்கிற வார்த்தையோ இல்லை வேறு ஏதோ இல்லை, ரயில்வேல திட்டத்தில் அஞ்சு திட்டத்துக்கு வந்து வெறும் ஆயிரம் ரூபா ஒதுக்கியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் நினச்சி பார்த்தா பதறுது. நம்ம ஒரு இதில் நம்ம பாராளுமன்றத்தில் நம்ம நாற்பது பேர் இருந்தும் நம்ம வந்து இப்படி இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வருது. இப்போ மட்டும் இல்லை, இது ரொம்ப காலங்காலமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வந்து இந்த கடைசி ஒரு எட்டு வருஷத்தில் ஒரு மிக அதிகமான வஞ்சிக்கப்படுற தமிழ்நாடாக வந்து நிற்கிது.
அப்போ மீனவர்கள் தொடர் தாக்குதலுக்கு வந்து ஒன்றிய அரசு மத்திய அரசு வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காதுன்னு சொல்றீங்களா?
எடுக்கலை. அதுக்கு நல்ல ஆமாம் நல்ல உதாரணம் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் முதல் முதல்ல இப்போ பிரதம மந்திரியாக பதவி ஏற்கும்போது அப்போ சார்க் நாடுகள்ங்கிறது ஃபேமஸாக இருந்துச்சு.
ம் ம்
சார்க் நாடுகள்னால் இலங்கை, பாகிஸ்தான், பாக்கி நேபாளம், பங்களாதேஷ் எல்லாரும் உண்டு. அந்த அதிபர்கள் அத்தனை பேரும் அவருடைய பதவியேற்புக்கு வந்தாங்க. இன்னைக்கு எல்லா நாடும், இலங்கையாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், எல்லாமே சீனா கண்ட்ரோல். நேபாளம், திபெத்து, நீங்கள் இது எல்லாருமே வந்து சீனா கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அப்போ என்ன நம்ம வந்து ஒரு பெரிய வல்லரசு ஆக போகிறோம் நாற்பத்தி ஏழில் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை.
ம் ம் அப்போ மேக் இன் இந்தியான்னு சொல்கிறாங்க, மேட் இன் இந்தியான்னு சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம்
இப்போ நீங்கள் இன்னொன்று பாருங்கள், நீங்கள் சொன்ன அந்த ஒரு சர்வதேச அரசியல்லையே ரெண்டாயிரத்தி இருபதில் லடாக் பகுதியில் இவ்வளோ இவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் வந்து சீன படை வந்து ஆக்கிரமிச்சிருச்சு.
ம் ம்
நம்ம என்ன சீனான்னு வார்த்தையை பாராளுமன்றத்தில் பயன்படுத்தலையே, அதுக்கப்புறம் அது மீட்கவும் இல்லை.
ம்
ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்போ இந்த போன மார்ச் முடிஞ்ச வர நூற்றி ஒரு பில்லியன் டாலர் வந்து இறக்குமதி பண்ணியிருக்கோம் சைனாவிலேருந்து.
ம்
பதினாறு மில்லி பில்லியன் டாலர் தான் நம்ம வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பில்லியன் டாலர் வந்து நம்ம வந்து ட்ரேடு இப்போ டெபிசிட்டு, வர்த்தக பற்றாக்குறை இருக்குது நமக்கும் சீனாவுக்கும். அப்போ அந்த கொள்கையில் நம்ம உண்மையாக இருக்கமா?
ம்
நீங்கள் வலதுசாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா சீனாவை எதிர்க்கிற மாதிரி அவங்களுடைய பத்திரிகையில் எல்லாத்துலேயும் ஒரு சீன பொருட்களை புறக்கணிங்கள்னு. ஆனால் நடக்கிறது வந்து வேற கூத்து, தலையில இருக்குது.
ம்
அப்போ என்ன பாலிசி? அப்போ அஜித் தோவல் என்னதான் பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரி கேள்வியாக இருக்கு எனக்கு.
ம் அப்போ பிரதமர் மோடி மிகப்பெரிய ஆளுமை அப்படின்லாம் பேசப்படுது, பாஜகவினர் பேசுகிறாங்க. அப்போ பிரதமரோட ஆளுமை வந்து அப்போ இந்த விஷயங்கள்லாம் சரி செய்யாதா?
நீங்கள் உள்நாட்டிலேயே பொருளாதாரத்திலையும் சரி, நீங்கள் வெளிநாட்டு சர்வதேச அரசியல்லையும் சரி, சர்வதேச பொருளாதாரத்திலையும் சரி, எனக்கு தெரிஞ்சு எல்லாமே மாயையாக தெரியுது.
ம் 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 அப்போ இது ம்
இன்னும் சொல்ல போனால் என்னுடைய இதில் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒற்று ஒற்று அதாவது ஒரு ஒருங்கிணைச்சு பார்த்தீங்கன்னா போன ரெண்டாவது பீரியடு டூ பாயிண்ட் ஜீரோ அவங்களுடைய டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சியானது ஒரு இருண்ட காலம்னே நான் சொல்லுவேன்.
ம் ஓகே சார். இப்போ சமீபத்தில் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இருபத்தி எட்டாம் தேதி நாளைக்கு அண்ணாமலை லண்டன் போக போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் போகிறது உறுதி. ஏன்னா த்ரீ மந்த்ஸ் அவர் இது பண்ணிட்டாரு.
ம்
அவருக்கு முதல்ல அவரை கிட்டத்தட்ட அவர் ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. அது என்ன கடிதம்னு நமக்கு உள்ளே தெரியாது.
ம் ம்
மேபி அது ரா ராஜினாமா கடிதமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கலாம், அல்லது போகிற தகவலை மட்டும் கூட அறிவிச்சிருக்கலாம்.
ம்
முதல்ல மாற்ற போகிறதாக ஒரு தகவல் வேகமாக பரவுனுச்சு, இப்போ அது இல்லை அப்படிங்கிற மாதிரியும், அவரை தலைவராகவே இருந்துக்கிட்டு ஒரு இன்சார்ஜ் மாதிரி யாராச்சும் ஒருத்தரை, ஒரு பெண் ஒருத்தவங்களை போடுற மாதிரியோ அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. நம்ம எந்த தகவலையும் உறுதிப்படுத்த முடியல.
ம்
ஆனால் ஏற்கனவே இருபதாயிரம் புத்தகம் படித்ததாக சொன்னாங்க. நம்ம மதிப்புக்குரிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூட இந்த அதை பல நல்லா விமர்சனப்படுத்தியிருக்காரு. இப்பயுமே வந்து இவர் ஐபிஎஸ்ல என்ன படித்தார், இப்போ புதுசாக இதில் என்னத்தை படிக்க போகிறாருங்கிற மாதிரிலாம் கிண்டல் பண்ணி ட்ரோல் ஆகி போயிட்டுருக்கு.
ம்
அதனால் நாளைக்கு அப்புறம் அது இன்னும் பெரிய அளவுக்கு போகும்.
அவர் இருக்கு இல்லாதப்ப என்ன நடக்க போகுது? அதுக்கு இல்லாமல் நேற்றே வந்து அவர் எடப்பாடியை பற்றி மிக ஒரு தரக்குறைவான ஒரு விமர்சனத்தை தூக்கி போட்டார்.
ம்
அப்போ இன்னைக்கு என்ன பண்ண போகிறார்? அடுத்த பத்திரிக்கை இது கொடுக்க போகிறாரா? இதை மறுபடியும் ஒரு பொருளையை ஏதாச்சும் ஒரு பெரிய பேசு பொருள் ஆக்கிறதுக்கு அவர் தன்னை சுற்றி இப்போ பேசு பொருளாக்குறது எப்படி அங்கே வந்து ஆல் இண்டியா ஒன்றிய அளவில் வந்து மோடி பண்ணுறாரோ தமிழ்நாடு அளவில் இவர் பண்ணுறாருங்கிறது தான். ஏற்கனவே கர்நாடகா பொறுத்தவரை கர்நாடகாவுக்கு இன்சார்ஜ் இருந்து அங்கே ஒரு கர்நாடகாவில் வந்து பிஜேபி தோல்வி அடைகிறதுக்கு இவர் ஒரு பகுதி காரணமாக இருந்திருக்காரு.
ம் ம் கர்நாடகாவில் மட்டும்தான் காரணமா?
அதே அதுதான் வந்து திமுக வெற்றி. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் யூபியில் வந்து எப்படி மோடியோட பிம்பம் குறைஞ்சி நாற்பத்தி மூணு தொகுதி அங்கே எண்பதில் நாற்பத்தி மூணு தொகுதி தோற்றுருச்சு.
ம்
அப்போ அவருடைய இது குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்கிறத புருவாயிடுச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இவரும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் மட்டும்தான் இதை நல்லா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல்வர் ஜெயலலிதா இருந்தப்போ இதே பிஜேபி அப்போ வந்து பொன் ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்தார். ஆனால் ரெண்டு சீட்டு ஜெயிச்சார், இதே பதினெட்டு பர்சன்ட். ஒன்று கன்னியாகுமரி, இன்னொன்று அலைன்ஸில் தருமபுரி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணாமலை தலைவராக இருக்கும் பட்சத்தில் அதே பதினெட்டு சதவீதம் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை, பல இதில் டெபாசிட் போயிடுச்சு அப்படிங்கிறதான் வரலாறு. அப்போ எங்கே வளர்ந்தாருங்கிறத நல்ல விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் அடுத்தடுத்ததில் வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்லணும். ஏன்னா பதினெட்டு பர்சன்ட்டுங்கிறது வந்து அப்பையும் பதினெட்டு இப்பயும் பதினெட்டு, பத்து வருஷம் கழிச்சு இவர் ரெண்டு வருஷம் தலைவராக இருந்திருக்காரு.
ம்
அப்போ அந்த பிரபலியத்துக்கு பெற்று அதில் நான் நானும் மறுக்கலை. அவர் இந்த கடந்த ரெண்டு வருஷமாக ரொம்ப பிரபலியமாக இருந்தார். ஆளுநர் ரவியும் பிரபலமாக இருந்தார். இது வந்து திமுகவுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு ஒழிய வளர்ச்சி பிஜேபிக்குன்னு வளர்ச்சிங்கிறது வாய்ப்பே கிடையாது.
நன்றி சார், நேரத்தை செலவிட்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
நேயர்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.